Nirmala Sitharaman இன்று என்ன பாராபட்சம் இருக்கிறது என்று கேட்டிருக்கிறார். பாராபட்சம் பார்ப்பது தான் BJP யுடைய வேலை, பாராபட்சம் பார்ப்பது தான் மோடி அரசுடைய வேலை. கிழக்கு, மேற்கு, தெற்கு, வடக்கு என்று பிரித்து பார்ப்பது, ஒரு ஒரு மதத்தையும் பிரித்து பார்ப்பது, இனங்களை பிரித்து பார்ப்பது, சாதிகளை பிரித்து பார்ப்பது, இதுதான் பாஜக ஆர் எஸ் எஸ் உடைய சித்தாந்தம். நான் கேட்கிறேன், தமிழ்நாடு அரசு ஒரு வருடத்திற்கு எவ்வளவு வரி பணம் ஜிஎஸ்டியாக கொடுக்கிறது? ஜிஎஸ்டி கொள்கையின் அடிப்படையில் எவ்வளவு ரூபாய் நீங்கள் திருப்பி கொடுத்திருக்கிறீர்கள்? நிவாரணம், மிகப்பெரிய பேரிடர், வரலாறு காணாத பேரிடர், வெள்ளம், பெருமழை வந்தது. இந்த பெருமழை வெள்ளம் வந்த பொழுது நூறு ஆண்டுகளுக்கு மேலாக இப்படிப்பட்ட ஒரு மழையை பார்த்ததில்லை. இந்த பெருமழை, காற்றாற்று வெள்ளம், சீரழிவு பேரிடருக்கு ஒன்றிய அரசு எவ்வளவு கொடுத்திருக்கிறது? உங்களுடைய பாஜக ஆளும் மாநிலங்களில் பேரிடர் வரும்போது, வெள்ளம் வரும்போது எவ்வளவு கொடுத்திருக்கிறீர்கள்? இதை பேரிடராக அறிவிக்க வேண்டும் என்று சொன்னால் ஏன் அறிவிக்கவில்லை? வெள்ள நிவாரணத்தை பார்க்க வந்த நிர்மலா சீதாராமன் அங்க இருக்கிற கோவில்களில் பூஜாரிகளுக்கு சம்பளம் உயர்த்தி கொடுக்கவில்லை என்று பேசுகிறாரே தவிர, வெகுஜன மக்கள், ஏழை எளிய மக்கள், வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்காக கண்ணீர் சிந்தவில்லை. இவருடைய போக்கு எதை காட்டுகிறது? ஆகவே உண்மைக்கு புறம்பாக பேசுவதுதான் இவருடைய வேலை. தமிழ்நாட்டு மக்கள் உழைத்து ரத்தமும் வேர்வையும் சிந்தி வரியாக பணம் கொடுக்கிறார்கள். ஜிஎஸ்டியாக நாங்கள் ஒன்றிய அரசுக்கு கொடுக்கிறோம். எங்களுடைய தமிழ்நாட்டு மக்களுடைய பங்களிப்பு இருக்கிறது. தமிழ்நாட்டு அரசுக்கு எவ்வளவு ரூபாய் திருப்பி கொடுத்திருக்கிறீர்கள் என்பதை வெள்ளை அறிக்கை கொடுக்க வேண்டும். வெள்ளை அறிக்கை கொடுத்த பிறகு நாம் இதை வாதம் செய்யலாம். எங்களுடைய வரி பணத்தை, தமிழ்நாட்டு மக்களுடைய வரி பணத்தை எடுத்து உத்தரப்பிரதேசத்திற்கு கொடுக்கிறீர்கள். தமிழ்நாட்டுடைய ஜிஎஸ்டி பணத்தை எடுத்து ஹரியானாவிற்கு கொடுக்கிறீர்கள், பீகாருக்கு கொடுக்க, இது எந்த விதத்தில் நியாயம் இது? ஆகவே வருகின்ற பாராளுமன்ற தேர்தலில் தமிழ்நாட்டு மக்கள் BJP யை எப்படி கையாள முடியுமோ படுதோல்வி அடைய செய்வார்கள்.